அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது PGTRB Tamil பாடத்துக்கு உரிய, அதாவது மாற்றப்பட்ட புதிய பாடத்திட்டம், அதன்படி அலகு ஒன்றில் இடம்பெறுகின்ற புதைப்பொருள் ஆய்வு குறித்த மாதிரி வினாத்தாள் ஒன்று காண இருக்கின்றோம். புதிய தகவல்கள் இருக்கின்றன. வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் வினா, தமிழ்நாட்டு வரலாற்றை நாம் அறிய உதவுவன யாவை? இது குறித்து ஏற்கனவே ஒரு வினா நம்ம பார்த்திருக்கின்றோம். இப்போது புதிய அலகிற்கு ஏற்ப இந்த வினா அமைகின்ற விடை சரிங்களா? புதைப்பொருள் சான்றுகள், நினைவு சின்னங்கள், கல்வெட்டுகள், பழங்கற்கால சிற்பங்கள், ஓவியங்கள், நாணயங்கள், செப்பேடுகள், பட்டயங்கள், வரலாற்று ஆய்வாளர்களின் ஆய்வேடுகள், அவர்கள் கூறுகின்ற கூற்றுகள், வெளிநாட்டு பயணிகளின் குறிப்பேடுகள் முதலானவை இன்னும் நிறைய இருக்கின்றன அப்படின்னு சொல்லலாம். இன்னும் நிறைய என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இந்த புதைப்பொருள் சான்றுகள் அப்படின்னாக்கா அந்த நாட்டு மக்கள் வாழ்ந்த மக்கள் பயன்படுத்திய இந்த பாத்திரங்கள், மண் பாண்டங்கள், அணிகலன்கள், உடைகள், இந்த எல்லாமே இதுதான். அதான் முதலானவைன்னு அர்த்தம். சரிங்களா? இனி அடுத்த வினா, முதன் முதலில் அகழ்வாராய்ச்சிகள் எங்கு நடைபெற்றதாக கூறுவர்? நைல், யூப்ரட்டிஸ், டைக்ரி ஆகிய நதிக்கரைகளில் நடைபெற்றதாக கூறுவர். கற்கால மனிதர்கள் குறித்து நடைபெற்ற ஆய்விடங்கள் யாவை? திருநெல்வேலிக்கு அருகில் இருக்கின்ற ஆதிச்சநல்லூர், புதுச்சேரிக்கு அருகில் உள்ள அரிக்கமேடு. இந்த இரண்டு ஆய்வேடுகளும் ரொம்ப ரொம்ப முக்கியமானவைங்கப்பா. சரிங்களா? இது குறித்து தான் பார்த்தீங்கன்னாக்கோ புதைப்பொருள் ஆய்வு குறித்த கருத்துக்கள், பெரும்பாலான கருத்துக்கள் இந்த இரண்டு ஆய்வின் அடிப்படையில் தான் அமைகின்றன. சரிங்களா? புதைப்பொருள் ஆய்வு என்று எவற்றை தொல்லியல் ஆய்வாளர்கள் கருதுகின்றனர்? அதாவது புதைப்பொருள், அப்ப மண்ணில புதைந்து போயிருக்கின்ற பொருள்கள் குறித்த ஆய்வுதான் புதைப்பொருள் ஆய்வு. அவை எவை? மண்ணில் புதைந்துள்ள கட்டடங்களின் அழிந்த பகுதிகள், ஆலயங்கள், கல்லறைகள், மக்கள் உபயோகித்த கருவிகள், கலன்கள், அணிகலன்கள் ஆகியவற்றை முறைப்படுத்தி அவற்றின் மூலம் வரலாற்றை அறிவதும் அவற்றை பயன்படுத்திய மக்களின் பண்பை அறிவதும் தான் புதைப்பொருள் ஆய்வு என்று கூறுகின்றனர்.
சரிங்களா? உலக மக்கள் யாவரும் வியக்கும் வண்ணம் அமைந்த புதைப்பொருள் ஆய்வு கண்டுபிடிப்பு எது? எகிப்திய நாகரிகம். அதுதான் முதல் முதல்ல அப்படியே உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்த ஒரு ஆய்வு இதுதான். 1922 நடைபெற்ற புதைப்பொருள் ஆய்வு குறித்து எழுதுக. 1922 ஜான் மார்ஷல் என்பவர் ஆய்வு நடத்தினார். மொகஞ்சதாரோ, ஹரப்பா என்று இரு இடங்களில் அவர் புதைப்பொருள் ஆய்வு நடத்தினார். அதன் மூலமாக சிந்து சமவெளி நாகரிகத்தை உலகிற்கு வெளிப்படுத்தினார். இந்த இரண்டும் மிக மிக முக்கியமானவைப்பா. ஒன்று எகிப்திய நாகரிகம் வெளிப்பட்டதும், இன்னொன்று சிந்து சமவெளி நாகரிகம் வெளிப்பட்டதும். இந்த இரண்டு வெளிப்பட்டதனுடைய அடிப்படை தான் ஆய்வுகள் மிக அதிக அளவிலான எண்ணிக்கையில் பரவத் தொடங்கின. சரிங்களா? தமிழ்நாட்டில் நடைபெற்ற புதைப்பொருள் ஆய்விடங்களில் முக்கியமானவை எவை? அத்திரம்பாக்கம், குடியம், பையம்பள்ளி, ஆதிச்சநல்லூர், அரிக்கமேடு, கொற்கை, கருவூர், உறையூர், அழகன்குளம், காவிரிப்பூம்பட்டினம், காஞ்சிபுரம், வல்லம், கொடுமணல், கங்கை கொண்ட சோழபுரம், திருக்காம்புலியூர், அழகரை முதலான ஆய்விடங்கள் தான் மிகவும் முக்கியமானவை தமிழ்நாட்டை பொறுத்தவரை. சரிங்களா? பழைய கற்கால மக்களுடைய வரலாற்றை அறிவதற்காக தொல்பொருள் ஆய்வுத்துறையினர் நடத்திய ஆய்வு எது? 1963 அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார்கள். எந்த இடத்தில்? அத்திரம்பாக்கம் மற்றும் குடியம் ஆகிய இடங்களில் மேற்கொண்டனர். பழைய கற்கால மனிதர்கள் பயன்படுத்திய கல்லாலான கைக்கோடரிகள், கிழிப்பான்கள், சுரண்டிகள், சில்லு கருவிகள் ஆகியன இந்த ஆய்வேட்டில், அதாவது இந்த ஆய்வில் அவர்கள் கண்டறிந்தனர். சரிங்களா? இனி அடுத்த வினாங்க. எங்கு நடைபெற்ற புதைப்பொருள் ஆய்வில் பழைய கற்கால கருவிகள் கிடைத்துள்ளன? அத்திரம்பாக்கம் மற்றும் குடியம் ஆகிய இடங்களில் நடைபெற்ற ஆய்வேடுகளில் தான் இந்த மாதிரியான பழைய கற்கால கருவிகள் கிடைத்துள்ளன. அத்திரம்பாக்கம் என்னும் இடத்தில் நடைபெற்ற ஆய்வுகள் எவற்றை உணர்த்துகின்றன? பழைய கற்கால மக்கள் தமிழகத்தில் சுமார் 1,00,000 ஆண்டுகளுக்கு முன்னரே வாழ்ந்திருக்கின்றனர் என்கின்ற ஒரு புதிய செய்தியை அது நமக்கு தருகின்றது. குடியம் என்னும் இடத்தில் நடைபெற்ற ஆய்வு. குடியம் என்பது திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கின்றது. இந்த ஊருக்கு அருகே மனசத்தம்மன் அப்படிங்கிற மலை குன்றுகள் அடியாரங்கள் இருக்கின்றன. அதில் பழைய கற்கால மனிதர்கள் வாழ்ந்த குகைகள் காணப்படுகின்றன. மொத்தம் 16 குகைகள் இருக்கின்றன. அதில் 3 குகைகளில் தான் இதற்கான முக்கியமான தடயங்கள் கிடைத்திருக்கின்றன. இதன் உட்பகுதியில் புகைப்படிந்திருப்பதை கொண்டு இங்கு வாழ்ந்த மக்கள் நெருப்பின் பயனை அறிந்திருக்கின்றனர் என்று நாம் அறிய முடிகிறது.
இங்கு வாழ்ந்த கற்கால மக்கள் கற்கருவிகள் செய்யும் தொழில்நுட்பத்தில் வளர்ச்சி பெற்றிருப்பதையும் நாம் அறிய முடிகின்றது. கைக்கோடரிகள், கிழிப்பான்கள், வெட்டிகள், சுரண்டிகள் முதலியன எதற்கு பயன்பட்டன அப்படின்னா விலங்குகளின் தோலை உரிப்பதற்கும் மரக்கிளைகளை வெட்டுவதற்கும் நிலத்தை தோண்டுவதற்கும் இவை இவர்கள் பயன்படுத்தினார்கள் என்பதை நாம் அறிய முடிகின்றது. சரிங்களா? அப்ப குடியம் என்பது திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கின்றது. மனசத்தமிழ் மலைக்குன்று அடிவாரத்துல இந்த கற்கால மனிதர்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள். மொத்தம் 16 குகை. அதுல 3 குகைகள்ல இதற்கான ஆதாரங்கள் நமக்கு கிடைத்திருக்கின்றன. அந்த 3 குகைகள்லையும் பார்த்தோம்னா அங்க இருக்கின்ற கருவிகளை கொண்டு இவர்கள் தொழில்நுட்பம் வாய்ந்தவர்களாக இருப்பதை நாம் அறிய முடிகின்றது. அவருடைய கருவிகள் என்னென்ன கருவிகள், அவை எவற்றுக்கு பயன்பட்டன என்பதை நாம் உணர முடிகின்றது. சரிங்களா? அடுத்து பையம்பள்ளியில் நடைபெற்ற ஆய்வு. பையம்பள்ளி என்பது வேலூர் மாவட்டத்தில் இருக்கின்றது. 1964-65 ஆண்டு மத்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையினரால் இந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. இதுவும் நீங்க கூடவே பார்த்துக்கிட்டே வரணும்பா. ஏன்னா எல்லா இடமும் தமிழ்நாடு தொல்பொருள் மட்டும் கிடையாது, மத்திய தொல்பொருள் துறையும் ஆய்வு நடத்தும். சரிங்களா? அதனால அது யார் யார் அப்படிங்கிறதையும் கூடவே இணைத்து படித்து நினைவில் வைத்திருங்கள். சரிங்களா? அவங்க கண்டுபிடித்த ஆய்வு பார்த்தோமானால் புதிய கற்கால மக்களுடைய வாழ்க்கையையும் அவர்களுடைய அனுபவத்தையும் நாம் அறிய முடிகிறது. விரைவில் அழிகின்ற பொருள்களை கொண்டு வட்ட வடிவ குடில்களை உருவாக்கினர். அவருடைய கற்கருவிகளை பார்த்தோம்னா வழவழப்புடன் இருந்தது. அணிவதற்கு சுடுமண் மணிகளை பயன்படுத்தி இருக்கின்றனர். அவருடைய குடில்கள் பார்த்தோம்னா வட்ட வடிவம் அல்லது செவ்வக வடிவில் இருந்திருக்கின்றது. தரைப்பகுதிகளை சுண்ணாம்பால் அல்லது செந்நிற மண்ணால் மெழுகி இருக்கின்றனர். இரும்பு தாதுக்களை உருக்கி தங்களுக்கு தேவையான இரும்பு கத்தி, கதிர் அரிவாள்கள், ஆணிகளை செய்து கொண்டனர். அவங்க எல்லாமே கற்களால் வைத்திருந்தார்கள். இவங்க பாருங்க இரும்பால் வைத்திருக்கின்றார்கள். அதே போன்று உண்பதற்கு கருகிய கேழ்வரகினை உணவாக வைத்திருக்கின்றனர். சுடு மண்ணால் செய்யப்பட்ட பறவை விலங்குகளின் உருவங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. கண்ணாடி வளையல்கள், சங்கு வளையல்கள் ஆகியவற்றை மக்கள் அணிந்திருந்தனர் என்பதை நாம் அறிய முடிகின்றது. சரிங்களா? இதெல்லாமே பார்த்தீங்கன்னாக்கும் நம்ம வந்து இந்த பையம்பள்ளி வேலூர் மாவட்டத்தில் இருக்கின்ற அந்த இடத்தினுடைய ஆய்வின் மூலமாக நாம் அறிய வருகின்ற செய்திகள். சரிங்களா? புதைப்பொருள் குறித்த ஆய்வு நூல் ஒன்றை எழுதியிருப்பவர் யார்? அந்நூலின் பெயர் என்ன? அப்துல் மஜீத் அவர்கள் எழுதியிருக்கின்றார். அவர் யார் அப்படின்னாக்கா தொல்லியல் துறையினுடைய இயக்குநராக இருந்தவர். சரிங்களா? அவர் எழுதிய நூலின் பெயர் ஆய்வில் பூத்த மலர்கள்.
சரிங்களா? ஆக இது வரைக்கும் நம்ம வந்து PGTRBயினுடைய புதிய பாடத்திட்டத்தின்படி அமைந்திருக்கின்ற அலகு 1இல் இடம்பெறுகின்ற புதைப்பொருள் ஆய்வு குறித்த மாதிரி வினாத்தாள் நம்ம பார்த்தோம். இன்னும் பார்த்தோம்னாக்கா இதுக்கடுத்து இப்ப நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த அரிக்கமேடு, புதுச்சேரியினுடைய அரிக்கமேடு அந்த ஆய்வு என்னென்ன அப்படிங்கிற தகவல்கள் அடுத்தடுத்த பதிவுகளில் வர இருக்கின்றன. சரிங்களா? அதே சமயம் இந்த புதைப்பொருள் ஆய்வு குறித்த தனித்தனி பதிவுகள் நம்முடைய வலையொலி பக்கத்தில் இருக்கின்றனப்ப. அவற்றை இணைப்பை துறை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்கப்பா. மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.